திமுக மயிரை புடுங்கலைன்னா இந்த கில்லிலாம் எவன் மயிரை புடுங்குவான்? ஆனாலப்பட்ட இந்திரா காந்தி, எந்த இந்திரா காந்தி? இந்தியாவோடும் சீனாவோடும் போர் புரிந்து வெற்றி கண்ட வீரமங்கை, பாகிஸ்தானோடு போர் புரிந்து புதிதாக ஒரு நாட்டை வங்கதேசம் என்று உருவாக்கி தந்த மங்கை. இந்தியா தான் இந்திரா, இந்தியா இந்திரா தான் இந்தியா என்று சொல்லி நூற்றம்பத்தாறு நாடுகளை ஒன்றாக சேர்த்து அணிசேரா நாட்டுக்கு தலைவியாக இருந்த அன்னை இந்திராவை மெரினா கடற்கரைக்கு கொண்டு வந்து வருத்தம் தெரிவிக்க வைத்த கட்சி திமுகவை தவிர வேறு எதுவும் கிடையாது. ஆகவே அவன் வந்தான் இவன் வந்தான் எல்லாம் என்ன நினைக்கிறான், நேராக கிளம்புறது, நேராக வரணும், கட்சி ஆரம்பிக்கணும், இருபத்தாறில் எலெக்ஷனில் நிற்கணும். என்னப்பா இருபத்தி நாலு ஒரு எலெக்ஷன் இருக்குதே. No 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 no, I don't want two thousand twenty four, only two thousand twenty six. நிற்கிறோம், அடிக்கிறோம், முதலமைச்சர் சீட்டில் உட்காந்துக்கிறோம். நாங்கள் எழுபத்தஞ்சி வருஷமாக கட்சி நடத்திட்டு குச்சி ஐஸ் வாங்கி சப்பிட்டு போனோம். இதுக்காடா கட்சி நடத்துகிறோம்? இதுக்கா கட்சி நடத்துகிறோம்? ஆ, பேரை மட்டும் பெருசாக வச்சுக்கிறதா? ஏண்டா அவருக்கு அவங்க அப்பா பேரும் தெரியும், தாத்தா பேரும் தெரியும், வச்சுக்கிறாரு. தெரியலன்னா உங்கள் ஒப்பங்கிட்ட கேள்றா லவடை கபால். அங்கே தானே கேட்கணும். உன் பேரையே முழுசாக உன்னால் சொல்ல முடியாது. சொன்னால் பாதி பேர் ஓட்டு போட மாட்டான். அதுலேயே பாதியை கட்சி துப்பிட்டு பாதியை சொல்கிற. உங்கள் அப்பனே நீ என்ன சொல்கிற? அல்லது திமுக ஆட்சி அகற்றுவேன்னு சொல்லியிருந்தான்னா கூட நான் மன்னிச்சிட்டு இருப்பேன். அண்ணன் தளபதியோடு அரசியல் வாழ்க்கையை முடிப்பேன் என்று சொல்வதற்கு உங்கள் அப்பன் இல்லை, உங்கள் ஆத்தா இல்லை, இன்னொரு உங்கள் ஆத்தா வந்தாலும் எங்கள் தாத்தா பெற்ற புள்ள மயிரை கூட பிடுங்க முடியாது, ஞாபகம் வச்சுக்க. பேர் இருக்குது, அப்பன் பேர் சொல்கிற மாதிரி இருக்குது. அஞ்சு வாட்டி முதலமைச்சர், அதனால் அப்பன் பேரை சொல்கிறாரு. உனக்கு தெரிஞ்சால் போட்டுக்கோ, தெரிலன்னா கேட்டு தெரிஞ்சுக்கோ, இல்லை அடமொழியாக வேற வேணா சேர்த்துக்கோ, அது வேற. கட்சி ஆரம்பி வா. இப்போ உனக்கு நாற்பத்தொம்போது வயசில் அரசியலுக்கு வந்திருக்க, நாற்பத்தொம்போது. இதுக்கு இடையில கொரோனா வந்ததா இல்லையா? புயல் வந்ததா இல்லையா? வெள்ளம் வந்ததா இல்லையா? இதுக்கெல்லாம் நீ என்ன பண்ணியிருந்த, எவளோட ஆடி இருந்த, எவளோட படுத்திருந்தேன்னு நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? எல்லாரையும் கூப்பிட்டுருக்கேன் டிவியில். எவன் வந்தாலும் அது சீமானா இருக்கட்டும் எவனா இருக்கட்டும், முதல்ல என்கிட்ட வாங்கடா, என்னை ஜெயிச்சுட்டா உன் கட்சிக்கு நான் வந்துடுறேன், இல்லைன்னா என் கட்சிக்கு நீ வரையான்னு சவால் விட்டனே. ஒரு ஒக்கால ஓடி இது வரைக்கும் என்கிட்ட வந்திருப்பானா?
முடியாதுடா. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பேரை நீட்டாக வச்சுக்கணும்னு சொல்றீங்களே, மசுரு சொன்னதை செஞ்சான்டா ஆம்பளை. சொன்னதை செஞ்சாரா இல்லையா? அது வேற சொல்றாமா, சுரண்டல் கும்பலை ஒழிப்பேன். பக்கத்தில் யார் நிற்கிறான் தெரியுமா? அந்த லாட்டரிக்கு பிறந்த புள்ள ஒன்றுக்குது பார். அது சுரண்டுற லாட்டரியிலேருந்து திருடுற லாட்ரி வரைக்கும் லாட்ரி வித்தவனோட மருமகன். அந்த திருட்டு பையனை பக்கத்தில் வச்சுன்னு இவன் சுரண்டலை ஒழிப்பானான். இன்னொருத்தன் அந்த பக்கம் ஒருத்தன் நிற்கிறான் தெரியுமா? ஒரு நாலே கால் அடியில் ஒருத்தன், அந்த புஸ்ஸி ஆனந்தா. அல்லாட்டுக்கு சொல்லியா சிரிப்புக்கு சொல்ல, ஒரே இடத்த பத்து பேருக்கு வித்த ஃப்ராடு தான் புஸ்ஸி ஆனந்த். ஒரு இடத்த பத்து பேருக்கு விற்கிற புஸ்ஸி ஆனந்து லாட்ரி சீட்டு விற்று ஊரை கொள்ளடிச்சு ஒலையில் போட்டவனோட மருமகன். இவன் ரெண்டு பேரை ரெண்டு பக்கம் நிற்க வச்சுக்கிட்டு நாட்டில் நல்லாட்சி தருவேன்னு சொல்கிறானே, நம்ம என்ன அவ்வளோ புத்தி கெட்டு போயா இருக்கிறோம், அவ்வளோ அவமானப்பட்டு போயா இருக்கிறோம். வாரிசு அரசியல், வாரிசு அரசியல். ஆண்மை இருக்குது, புள்ள பிறகுது, இது தப்பாடா? இப்போ ஒருத்தர் ரெண்டு பை தூக்கிட்டு போகிறான்னு வச்சுக்க சாமி, பாவம் பார்த்து ஒரு பை வாங்கிக்கலாம். ஒரு மூட்டை மேலே ஒரு மூட்டை வச்சுன்னு போகிறான்னு வச்சுக்க, மேலே இருக்கிற மூட்டையை இறக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா புள்ள பார்க்கறதுக்கு அர்த்தம் வந்து உதவி பண்ணுற வேலையா அது? அர்த்தம் வந்து உதவி பண்ணுவோமா? அதுக்கு அவமானம் இல்லை. எங்களை பார்த்து வாரிசு அரசியல். எங்கள் ஐயா கலைஞருக்கு ஆண்மை இருந்தது, எங்கள் அண்ணன் தளபதி பிறந்தார், தளபதிக்கு ஆண்மை இருந்தது, அண்ணன் உதயநிதி பிறந்தார், உதயநிதி ஆண்மை இருந்தது, இன்பநிதி பிறந்தார். உங்களுக்கு இல்லைன்னா என்கிட்ட கேளுங்க, ஒரு லெட்ரு தரேன், மாசம் அண்ணன் போய் பாருங்க. இப்போ அரசாங்கமே கருத்தரிப்பு மையம் ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. ஏன் எங்களை பார்த்து வயிற்றுல அடிச்சுக்கிறீங்க?
அதிமுக ஒரு இலையே சசிகலா கிளம்பி போயிடுச்சு, ஒரு இலையே பன்னீர்செல்வம் கிளம்பி போயிட்டான். காம்பை மட்டும்தான் வச்சுருந்தான் எடப்பாடி பழனிசாமி. அந்த காம்புலையும் பாதியை செங்கோட்டையன் கிள்ளிட்டான். இப்போ என்ன மசுரை வச்சு நீ ஓட்டு கேட்ப சொல்லுமா? ஆ? அப்புறம் அந்த சீமா, அவனுக்கு எவ்வளோ திமிரு இருந்தா கூப்பிட்டேன், இஷ்டப்பட்டு வந்தா கர்ப்பமாக்கன கலைச்சேன், உயிரோட உள்ளாமா? இப்போ நான் இவ்வளோ கத்துறது உனக்காக இல்லை. ஒருவேளை இங்கே சீமானோ விஜய் கட்சிக்காரனோ இந்த நான் பேசுகிற ரோடுக்கு வந்தான், வந்தப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சொன்னதை கேட்டு ஒரு அம்மா முறத்தாலேயே தொடப்பத்தாலேயே அடிச்சுது அப்படின்னு செய்தி வந்ததுன்னு வச்சுக்க, அதுதான் நான் செஞ்ச பாக்கியம். இப்போ என்ன சொல்கிறான்? இந்தி படி. அது ஒரு அக்கா இருக்குது, ஒரு மூ மூணு அடி உயரத்தில் ஒரு அக்கா. அது ரொம்ப நாள் தாமரை மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீருந்துச்சு. நான் வச்ச ஆப்பிள் இப்போ அது மலர்றதே கிடையாது, சொல்கிறதும் கிடையாது. அது இந்தி படித்தா இந்தியா முழுக்க வேலை, தமிழ் படித்தா தமிழ்நாட்டில் தான் வேலை. அப்படின்னா மயிருக்கு பானிபூரி வந்து இங்கே விற்கிறான், அங்கே விற்க வேண்டியது தானே. நாங்கள் அங்கே போய் பானிபூரி விற்றா நீங்கள் கேட்கலாம் ஹிந்தி படிக்கலன்னு. ஹிந்தி படித்தான், இங்கே வந்து என்ன பண்ணுறான்? பில்டிங்கில் கொத்தனார் வேலை செய்கிறான், பெரியாள் வேலை செய்கிறான், சித்தாள் வேலை செய்கிறான். ஆனால் அந்த பில்டிங்க்கு மேஸ்திரியாக இருக்கிறவன் தமிழ் படித்த என் ஆள். அந்த பில்டிங்க்கு மேப்பு போட்டு கொடுத்தவன் இன்ஜினியரு, தமிழ் படித்தவன். உங்களுக்கு நீங்கள் சித்தாள் தாண்டா, நாங்கள் இன்ஜினியராக உயர்ந்திருக்கோம், அது கண்ணு பிடிக்கல, அதை அழிக்க பார்க்கறதுக்கு இந்தியை கொண்டாந்து உள்ளே விடுறோம். இப்போ பசங்க கழுத்தை பொதி சுமக்கிற மாதிரி சுமக்குதா இல்லையா? பள்ளிக்கூடம் போகிற பசங்க, பொம்பளை பசங்கெல்லாம் பாரு, அந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூலாம் பேக்கை கைட்டு வச்சாலும் அது குஞ்சிக்கினே தான் போகும். ஏன் பொதி? இவன் இன்னொரு புக்கு அதில் சொருவு, மூணாவது மொழி ஒன்று படி, எங்களுக்கு வானாடா வானான்னா. அதாவது வசந்த மாளிகை சிவாஜி படத்தில் ஒரு சீன் வரும், மனோகரன் வாணிஸ்தியை கெடுக்க போவான். அப்போ சிவாஜி புல் போதை. அப்போ சொல்லுவார், இஷ்டம்னா விடப்படாது, வேணான்னா விலை மாதம் இருந்தாலும் தொடக்கூடாது. நாங்கள் வேணான்னா விட்டு, நீ இன்னொன்று படித்தாதான் துட்டு தருவேன்னு சொன்னேன், உன் துட்டு என் மயிருக்கு சமம்னு சொல்லிட்டாரா இல்லையாங்க அண்ணன்? சொல்லிட்டோமா இல்லையா? இப்போ அதுக்கு பணத்தையும் ஒதுக்கிட்டோமா இல்லையா? இதுதான்டா த தளபதி, அதான்டா எடப்பாடி. எடப்பாடி தான் என்ன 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 பண்ணியிருப்பார்? அவர் காலை நக்கிறதையோ செருப்பை சுத்தம் பண்ணுறதோ அவர் சொல்லிக் கொடுக்க வேண்டிய வேலையே இல்லை. அப்போ தொச்ச செருப்பு இன்னும் அப்படியே பளிச்சுனுக்கு தான் சசிகலா செருப்பு.
நாங்கள் உணர்வுக்கு பிறந்தவங்க, சூடு சொரண உள்ளவங்க, உப்பு போட்டு சோறு துண்டுறவங்க. இப்போ இந்த மேடை இருக்குது, இந்த மேடையில் எல்லாருக்கும் சேரு சேர் இருக்கா? யாராவது இங்கே இந்த கார்பெட்டில் உட்கார்றானா? உட்காருவானா? உட்கார மாட்டாயா? தன்மானம் போயிடும், சுயகௌரவம் போயிடும். பதினாலு வயசில் எங்கள் அண்ணன் தளபதி இந்த மாதிரி மேடையில் காலை தொங்க போட்டு ஒரு ஸ்பீக்கர் பாக்ஸில் வாக்மேனை வச்சு தலைவர்கள் பேசுகின்ற பேச்சை ரெக்கார்ட் பண்ணி முரசொலிக்கு கொடுத்த மாவீரன் எங்கள் அண்ணன் தளபதி. இருபத்தி நாலு வயசில் கல்யாணம்டா. நீங்கள்லாம் கல்யாணம் பண்ணி புள்ள குட்டி படுத்து தாடி மீசை ஆசை மீசை எல்லாம் நரைச்சி போனப்புறம் எல்லாத்தையும் விட்டுட்டு அரசியலுக்கு வரேன்றீங்க. எங்கள் அண்ணன் கல்யாணம் ஆச்சு மூணு மாதம்டா, மூணே மாதம். அவள் கருவுற்று இருக்கிறாளா இல்லையா என்று எவனுக்கும் தெரியாது. கருவுற்று இருக்கிறாள் என்று தெரிந்தவுடன் எங்கள் அண்ணன் தளபதி சிறைக்கு போனார். நான் கேட்குறேம்மா உங்களையே, உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணுறீங்க. மூணு மாதம் ஆகுது, பொண்ணு கர்ப்பமாக இருக்கான்னு கன்ஃபார்ம் ஆகுது. அடுத்த நாள் அந்த மாப்பிள்ளை ஜெயிலுக்கு போயிட்டா நீங்கள் என்னம்மா சொல்லுவீங்க? மனசில் கை வச்சு நெஞ்சில் உண்மையை மட்டும் பேசு, என்ன சொல்லுவீங்க?
இந்த கரு, இந்த சனியம் பிடிச்ச கரு உருவான நேரம் மாப்பிள்ளை ஜெயிலுக்கு போயிட்டான், இதை கலைச்சிருன்னு சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? மாமான்னு இல்லை இல்லைன்னு சொல்லுவோம்ல. நீங்க மட்டும் சொல்லுவீங்கல்ல, உங்க ஊரை சுத்தி இருக்கிறவ தெருவில் வரவா போறவா எல்லாம் சொல்லுவான், இந்த கரு வானா, கரு உருவான உடனேயே அப்பனை ஜெயிலுக்கு அமிச்சிருச்சு, இது வளர்ந்ததுன்னா அப்பனை கொன்னுடும், அழைச்சிருன்னு சொல்லுவீங்களா இல்லையா? அந்த அவ சொல்லையும் அந்த அவமானத்தையும் தாங்கி கொண்டு ஒரு கரு வளர்ந்தது என்று சொன்னால் அதுதான் எங்கள் அண்ணன் உதயநிதி. அவள் கருவுற்றாள். கரு முடிஞ்சா அஞ்சாம் மாதம் ஜடை தைக்கணுமா இல்லையாம்மா? ஏழாம் மாதம் சொந்தக்கார யாருன்னா வந்து ஜடை தைப்பாங்களா இல்லையா? காசு இருக்கோ இல்லையோ பிச்சை எடுத்தாவது சீமந்தம் பண்ணணும்னு நினைப்போமா இல்லையா? ஆனால் எங்கள் அன்னை